ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டும் வச்சு அதில் முக்கியமாக ஒரு ரெண்டு பொருள் சேர்த்துருக்கோம். இட்லி வெள்ளை வெள்ளையர்னு புழுங்கல் அரிசி உங்களுக்கு கலர் தெரியும், ஆனாலும் இட்லி பாருங்கள் நல்லா வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளையாக வர்றதுக்கு இதில் ஒரு ரெண்டு பொருள் சேர்த்துருக்கோம். அது என்ன ஏது வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி அதை செஞ்சேங்கிறது உங்களுக்கு புரியும். செம சாஃப்டான இட்லி. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைக்கணும்னா எப்படி மாவு போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இட்லி மாவு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கோம். பச்சரிசி கலந்தெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். நிறைய பேர் இதில் எனக்கு நாங்கள் நீங்கள் போட்ட அளவில் அரைச்சி பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜில் பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இப்போ நம்ம வெறும் ரேஷன் புழுங்கலரிசி மட்டும்தான் இன்றைக்கி வச்சு நம்ம இட்லிக்கு போட போகிறோம். இன்றைக்கி பச்சரிசி கலக்காமல், பச்சரிசி வேணும்னு நினைக்கிறவங்க நான் பழசில் எவ்வளோ கலந்து போட்டிருக்கனோ அந்த அளவு நீங்கள் கலந்துக்கிட்டு இதில் வேறு எக்ஸ்ட்ரா நான் வந்து வெறும் புழுங்கலரிசி, உங்களுக்கு நார்மலாக ரேஷன் அரிசி தெரியும், கொஞ்சம் அந்த பழுப்பில் இருக்கும், நம்ம நல்லா உப்பு போட்டு தேய்ச்சி கழுவி வெள்ளையாக கொண்டு வருவோம். அந்த மாதிரி கொண்டு வந்துட்டும் இட்லி சாஃப்டாகவும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வர்றதுக்கு இதில் ஒரு ரெண்டு பொருள் கலந்து அரைக்க போகிறோம். அது என்ன, அது எவ்வளோ போடணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக இதில் பார்ப்போம். நான் இதில் வெறும் பச்சரிசி கலக்காமல் வெறும் புழுங்கலரிசி மட்டும்தான் கலந்து போட போகிறேன். இது பாருங்கள், நார்மலாக ரேஷனில் கொடுக்குற அரிசி தான். நீங்கள் நீட்டு அரிசி, குண்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் அளவு எடுத்திருக்கேன். இது நூறு உள்ள கப்பு. நீங்கள் எந்த அளவு போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை போட்டுக்கோங்க. பெரிய படியோ கப்போ டம்ளரோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதால் நான் பன்னெண்டு போட போகிறேன். எல்லாமே நார்மலாக நான் சொல்கிற மாதிரி தலை தட்டாமல் அப்படியே முழுசாக எடுக்கிறது. பன்னெண்டு போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. மொத்தம் பன்னெண்டு அரிசி போட்டுட்டேன். கரெக்டாக புழுங்கல் அரிசியில் பன்னெண்டு எடுத்து போட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம நார்மலாக தேய்ச்சி எப்பொழுதும் கழுவி ஊற்றுற மாதிரி இதை ஊற்றி எடுத்து வச்சிடலாம். நல்லா கழுவி பாருங்கள், நல்லா தண்ணி வெள்ளையாக வர்ற அளவுக்கு கழுவியாச்சு. அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாத அளவுக்கு கழுவியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம உளுந்த அளவு எவ்வளவுன்னு பார்ப்போம். இப்போ உளுந்துக்கும் அதே கப்பு, ஒரு கப்புக்கு நம்ம அரிசி தலைவலிக்காமல் எடுத்த மாதிரி உளுந்தையும் தலைவலிக்காமல் ஒன்று எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். அரிசி நம்ம தலை தட்டலை, அதனால இதையும் தலை தட்டலை. ஒன்று இதை எடுத்தாச்சு, அவ்வளோதான். உளுந்தும் பன்னெண்டுக்கு ஒன்றுன்னு எடுத்தாச்சு. இதை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊறினா போதும். நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், எனக்கு லேட்டாக மறந்து விட்டுட்டேனாலும் ஒன்றும் கிடையாது. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம உளுந்து அரைக்க போகிறப்ப அந்த கூலிங்கில் மாவு நல்லா பொங்கி வரும், சூப்பராகவும் இட்லி இருக்கும். இப்போ இதையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதுவும் பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்து ஊற்றி வச்சாச்சு. குறைஞ்சது ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம், அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஊறினோன்னு எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்தது அடுத்தது வெந்தயம். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி அரிசியோட நம்ம அரைக்கிற போகிற வரைக்கும் இந்த வெந்தயம் ஊறட்டும். ஏன்னா இதுவும் அரிசியும் சேர்ந்து குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் வெந்தயமும் நல்ல மாவு பொங்கி வரும். அதனால் இதுலேயும் தண்ணி ஊற்றி நம்ம அரிசி ஊறி நம்ம எப்போ இட்லி அரைக்க போகிறோமோ அது வரைக்கும் ஊறிட்டே இருக்கட்டும். இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது நல்ல தண்ணி ஊற்றி வைங்க. ஏன்னா இந்த தண்ணியை அப்படியே நம்ம ஊற்றி இட்லிக்கு அரைச்சிடலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அடுத்து முக்கியமாக நம்ம இதுக்கு போட போகிற இன்னொரு பொருள் வெள்ளையாக வந்து சாஃப்டாக வரும்னு சொன்ன பாருங்க, அதுக்கு என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே படி ஒரு படி எடுத்துக்கிறோம். அதில் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள். நம்ம கடைகள்லாம் மாவு ஜவ்வரிசின்னு கேளுங்க. அந்த ஜவ்வரிசியில் ஒன்று நம்ம அரிசி உளுந்து எதில் அளந்தோமோ அதுலேயே ஒரு இது மாவு ஜவ்வரிசி போடுங்க. நைலான் ஜவ்வரிசி போடாதீங்க. நைலான் ஜவ்வரிசி ஏன்னா ரொம்ப ஊறுறதுக்கு லேட்டாகும். மாவு ஜவ்வரிசினா சீக்கிரம் ஊறிடும். நம்ம அந்த அளவுக்கு ஊறுற வரைக்கும் அரிசி ஊறுற அளவுக்கு ஊறுனுச்சுன்னா போதும். ஆனால் நீங்கள் நைலான் ஜவ்வரிசினா ஒரு நைட்டுக்கு ஊற வைக்கிற மாதிரி ஆகும். அந்த அளவுக்கு மாவு இதாகாது. இது சீக்கிரம் ஊறிடும். மாவும் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும். இதுலேயும் ஒன்று போட்டுக்கலாம் நம்ம. இதை அப்படியே நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிட வேண்டியதான். இதையும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது அரிசி வெந்தயம் ஊறுற வரைக்கும் அது பாட்டுக்கு ஊறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லேட்டாக கொஞ்சம் லேட்டாக அதை ஊற வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் ஊற வச்சுக்கலாம். நான் ஒன்றா அரிசி உளுந்தோடு ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறி வரணும்னு. நீங்கள் மறந்துட்டீங்க, கொஞ்சம் லேட்டாக ஊற வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா அரிசி வந்து வெந்தயமும் ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும். இதை நீங்கள் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா கூட போதும். இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பொருள் போட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கொட்டமுத்து. கொட்டமுத்துன்னு சொல்லி ஆமணக்கு விதைன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையிலேருந்து எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அந்த விதையில ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது எப்படி போடணும்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மேலுதை நீங்கள் ஒரு இது வச்சு உடச்சிங்க அப்படின்னா உள்ளார ஒயிட் கலர் பருப்பு மாதிரி இருக்கும். இப்படி தட்டினீங்கன்னா உடையுது பாருங்க.
உடஞ்சி உள்ளார ஒயிட் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பருப்பு மட்டும் போடணும். இந்த ஓடு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த பருப்பு மட்டும் போடணும். இதை நீங்கள் ஊற வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை ஊற வைக்காமல் அரிசி போடுறப்ப அப்படியே போட்டு நீங்கள் அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஓடை எடுத்துருவோம். பாருங்கள், தோல் எடுத்து வச்சுட்டேன். இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வைக்கலைனாலும் அரிசி போடுறப்ப நீங்கள் அரைச்சிக்கலாம். எப்படி வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த கொட்டமுத்து சிலர் வந்து எனக்கு கிடைக்கல, எங்கே கிடைக்கும்? இது வந்து நாட்டு மருந்து கடையில் இருக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும், மளிகை கடையில், இப்போ எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க. எதில் வேணாலும் கிடைக்கும். இது இல்லை, நான் இப்போ எப்படி போட்டு இதுக்கு வேறு ஆல்டர்னேட்டாக என்ன போட்டு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம மாவெல்லாம் அரைச்சிட்டு கரைக்க போகிறப்ப இதுக்கு பதிலாக என்ன கலக்கலாம் அப்படிங்கிறத அப்போ நான் சொல்கிறேன். இப்போ இதை எடுத்து ஊற வச்சாச்சுன்னா எல்லாமே ஊறட்டும். ஊறிட்டு இப்போ நான் காலையில் ஊற வைக்கிறேன், ஈவினிங் தான் அரைப்பேன். அரைக்க போகிறப்ப நம்ம பார்ப்போம். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அரைக்கிறப்ப பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. வெந்தயமும் நல்லா ஊறி வந்துட்டு, கொட்டமுத்து ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கையில் மசிகிற அளவுக்கு ஊற்றி வச்சுருந்த தண்ணி ஃபுல்லாக ஊறுற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். உளுந்து ஊறணுன்னா நான் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அந்த கூலிங்கில் இருக்குது. இப்போ நம்ம நம்ம ஃபஸ்ட்டு எப்பொழுதும் போல் இந்த கிர இதை வந்து வெந்தயத்தை தண்ணியோடையே ஊற்றி அரைக்க விட்டுடலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நான் உளுந்து ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி ஊற்றி அரைக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். தண்ணியை ஊற்றிடாதீங்க, தெளித்து தெளித்து அரைங்க. எப்பொழுதுமே போட்டு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க. திரும்ப நல்லா மாவு பொங்க பொங்க தண்ணியை தெளித்து தெளித்து மட்டும் அரைச்சி அள்ள போகிறப்ப பார்ப்போம். பாருங்கள் எப்படி பொங்கி வருதுன்னு. தண்ணி நம்ம லைட்டாக இந்த அளவுக்கு தான் இப்படி தெளித்து தெளித்து விட்டு தான் அரைக்கிறது. ரைஸ் வாட்டர் ஊற்றுறப்ப நல்லா பொங்கி சூப்பராக வரும். இன்னும் அரையணும். தண்ணியை நிறையவும் ஊற்றிடாதீங்க, அப்புறம் இட்லி வந்து நல்லா வராது, பந்து பந்தாக வராது. இப்படி எடுக்கிறப்ப இப்படி பந்தாக இருக்கணும். இன்னும் ஓடணும். இது ஓடிட்டு இனி அள்ளுறப்ப பார்ப்போம். பாருங்கள், நல்லா பொங்கிருச்சு. உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி பந்து பந்தாக வரணும். அப்படி வர்றப்ப தான் இட்லியும் நல்லா பந்து பந்தாக இருக்கும். இப்போ இதை நம்ம அள்ளிடலாம். வெறும் எடுத்து போடுறப்ப இப்படி பந்து மாதிரி உழுவணும். இந்த மாதிரி இருக்கிறப்ப இட்லி நல்லா வரும். ஃபுல்லாக அள்ளியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி கிரைண்டரில் எப்பொழுதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. இல்லைன்னா அடியில் அரிசி பிடிச்சிக்கிட்டு ஓடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அரிசியை போட்டுடலாம்.
இப்போ அரிசி எல்லாமே போட்டாச்சு. அடுத்து நம்ம இந்த ஊற வச்சுருக்கிற கொட்டமுத்துவையும் இதிலையே போட்டுடலாம். அடுத்து ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஜவ்வரிசியும் இந்த தண்ணியோடு அப்படியே இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஓடட்டும். இதில் இப்போ நான் அரைக்கிறப்ப எப்பொழுதும் உப்பு கல் உப்பு போட்டுருவேன், அதுவும் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை இதிலையே போட்டு அரைச்சிட்றேன். அவ்வளோதான். இது நல்லா நைஸாக ஓடுற வரைக்கும், அதாவது ரொம்ப வழவழன்னு அரைக்கக்கூடாது. கடைசி கொர கொரப்பில் இருக்கிறப்ப நம்ம அரைச்சி அள்ள வேண்டியதான். ஃபுல்லாக அரைச்சி முடிச்சுட்டு அள்ள போகிறப்ப இதை நான் காட்டுறேன். அரிசியும் நல்லா ஓடிருச்சு. இந்த கடைசி கொர கொரப்பில் இருக்கிறப்ப நம்ம அள்ளிடலாம். அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். இப்போ இதை அள்ளிட வேண்டியதான். ஃபுல்லாக அரிசி அள்ளிட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் இந்த தண்ணி அப்படியே நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி தேவைப்பட்டால் இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அள்ளியாச்சு. அடுத்து நான் கரைக்கிறப்ப உங்களுக்கு ஒன்று சேர்க்கறதுக்கு சொன்னேன். நான் வந்து கொட்டமுத்து போட்டு அரைச்சிருக்கேன். அந்த கொட்டமுத்து இல்லைன்னு நினைக்கிறவங்க கடைசியாக என்ன போட்டு கரைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் நம்ம ரெகுலராக வீட்டில் வச்சுருப்போம். அந்த விளக்கெண்ணெயில் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி சின்ன ஸ்பூனுக்கு ஃபுல்லாக ரொம்ப வழிய வழிய வித் ஊற்றாமல் இதில் அப்படியே மேலாப்படி ஊற்றினா எப்படி இருக்குமோ ஊற்றிக்கிங்க. ரொம்ப வலியை ஊற்றிடாதீங்க, ரொம்பவும் ஊற்றக்கூடாது. உங்களுக்கு அப்படி அளவு தெரில அப்படின்னா இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்தீங்கன்னா மேலோட்டமாக ஒன்றா வரும், அப்படியே வந்து நிற்கும். அந்த மாதிரி இருக்கிறனால ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து நீங்கள் இதில் ஊற்றிக்கிட்டு நல்லா கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இட்லி கிடைக்கும். கொட்டமுத்து இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ இதை ஃபுல்லாக நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் கரைச்சி வச்சுட்டேன். அந்த இருந்த தண்ணியும் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நான் நைட்டு கரைச்சி வைக்கிறதுனால காலையில் வரைக்கும் பொங்கி வர கரெக்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக எப்போ அரைச்சி வச்சாலும் குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது புளிக்க விடுங்க. அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். நைட்டுங்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பொங்கி இட்லி ஊற்ற போகிறப்ப பார்ப்போம். மாவு சூப்பராக பொங்கி வந்துருச்சு. தெரியுதா? நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. நைட்டு அரைச்சி வச்சது காலையில் நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றுறதுக்கு இட்லிக்கு தட்டு துணி போட்டு வச்சுட்டேன். இந்த சைடு பாத்திரத்தில் தண்ணியும் வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம இட்லியை ஊற்றி ரெடி பண்ணிட்டோம்னா இட்லி தண் பாத்திரத்தில் தண்ணி கொதிச்ச உடனே எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ இட்லி மாவை மேலே அப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி எடுத்து ஊற்றிடலாம். மாவு ஊற்றி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே எடுத்து இட்லி பா தட்டை உள்ளார வச்சிங்கன்னா ஆவியில் தண்ணி ரொம்ப மேலே அடிக்காமல் சீக்கிரம் வெந்துடும். இல்லைன்னா ரொம்ப லேட்டாகும், உங்களுக்கு கேஸும் வேஸ்ட்டாக போகும். வச்சு வெந்தோடனே வாசம் வரும், எடுத்துடலாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வெந்துட்டு எடுத்து கொட்டிடுவோம்.
எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? சூப்பராக வரும். வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நம்ம போட்டோம். துணியிலையும் ஒட்டலை, எதுவும் பண்ணல. பாருங்கள் என்ன அருமையாக வருதுன்னு. சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி ஆகிட்டு நம்ம இட்லி துணியில் தண்ணி கூட தெளித்து விடலை. பாருங்கள், சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பாருங்க, நமக்கு நான் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு தெரியுதா? அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். வெறும் புழுங்கலரிசியில் இவ்வளோ ஒரு சாஃப்டான இட்லி நம்ம செய்யலாமா அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.